ஹாய், இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். தமிழுக்காக தன் உயிரை மாய்த்த ஒரு மன்னனோட கதை. உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிருக்குமே? எஸ், நந்திவர்மன். நந்தி கலம்பகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தந்திவர்மன் அப்படிங்கிற ஒரு பல்லவ மன்னனோட புதல்வன் தான் இந்த நந்திவர்மன். தந்திவர்மனுக்கு நான்கு பட்டத்தரசிகள் மூலமாக ஏற்கனவே நான்கு மகன்கள் இருக்காங்க. தந்திவர்மன் இறந்த பிறகு பட்டத்தரசிகள் விரும்புகிறாங்க தன்னுடைய பசங்க தான் இந்த ஆட்சியை கைப்பிடிக்கணும்னு. ஆனால் நந்திவர்மன் தன்னோட வீரத்தாலையும் திறமையாலையும் பல்லவ மன்னர் ஆட்சியை பிடிச்சிடுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாலு சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லை இவனை சூழ்ச்சியாலேயும் வென்றணும், இந்த ஆட்சியை நம்ம தான் பிடிக்கணும்னு. ஆனால் அவரால் போரிட்டு ஜெயிக்க முடியலை. அந்த நாலு சகோதரர்கள் ஒரு சகோதரர் என்ன பண்ணுறாரு, அவர் இயற்கையாகவே தமிழ் மீது அதிக ஆர்வமும் கவி பாடும் ஆற்றலும் நிறைய இருக்குது. நம்ம நந்திவர்மனுக்கும் தமிழ் மேலே மிகப்பெரிய ஒரு பற்று இருக்குது. இதால் இவரை வெல்லலாம் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுறாரு. ஒரு வசைப்பாடல் இயற்றுறாரு. அதாவது அமங்கலமான ஒரு சொல், இரு பொருள் தர மாதிரி ஒரு வசைப்பாடல் அதை இயற்றுறாரு. அந்த இயற்றின அந்த பாட்டுக்கு பேர் தான் நந்தி கலம்பகம். ஏன்னா இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு மணமக்களை எப்படி சொல்லுவோம், நூறாண்டு சந்தோஷமாக வாழுங்கப்பான்னு சொல்லுவோம். பொய் சொல்ல முடியுமா? பிரிஞ்சிடாமல் வாழுங்கப்பான்னு. அந்த மாதிரி அமங்கலமான சொல், இரு பொருள் தர மாதிரியான சொல்லை வசைப்பாடுறாரு. அப்போ அந்த பாடல் பாடினதுக்கப்புறமே அவர் வந்து திருந்திடுறாரு. அப்போ யாசகம் கேட்டு அவர் வந்து போகிறாரு, காஞ்சிபுரத்தில் ஒரு இடத்துக்கு போகிறாரு. அப்போ அந்த வீட்டில் இருக்க பொண்ணுக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சி போய் அவங்க அடிக்கடி இந்த பாட்டை பாடுறாங்க. அப்போ நந்திவர்மனோட ஊர் காவலர்கள் இந்த பாட்டை கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாடுறான்னு சொல்கிறாங்க. மன்னர் சொல்கிறாரு, அந்த பொண்ணை இங்கே அழைச்சிட்டு வாங்கன்னு. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. அப்போது ஒரு யாசகர் தான் அதை பாடினார், சரி அவரை கண்டால் எங்களுக்கு தகவல் கொடுங்கன்னு ஊர்காவலர்களும் தேடுறாங்க. ஒரு நாள் திடீர்னு ஒரு சிவன் வேடம் பூண்ட ஒரு துறவி வந்து வராரு, அரண்மனைக்கு வராரு. இப்போ இந்த பாடலை பாடுறாரு. அப்போ இவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இது நம்மளோட தம்பி தானே அப்படின்ட்டு. அப்போ அவங்க தம்பி சொல்கிறான், இல்லை நான் அந்த பாடலை பாட முடியாது, நான் பாடினா நீங்கள் இறந்து போயிடுவீங்கன்னு. ஆனால் மன்னர் வந்து தமிழ் மீது இருக்கிற அதீத ஆர்வத்தால் பரவாயில்ல, நான் இறந்து போனாலும் பரவாயில்ல, அந்த பாட்டை நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மன்னரே ஆணையிட்டுட்டாரே, ஆனால் அந்த பாட்டை பாடும்போது நீங்கள் நூறு பச்சை ஓலை பின்னப்பட்ட பந்தலில் தான் இருக்கணும். ஆனால் நூறாவது வந்து ஒரு ஈம சடங்குக்கான ஏற்பாடுடைய ஒரு பந்தலாக இருக்கும். நான் ஒவ்வொரு பாட்டும் முடி பாடி முடியும் போது அந்த பந்தல் எரிஞ்சிடும், நீங்கள் அடுத்தடுத்த பந்தல் மாறிட்டே இருக்கணும். நூறாவது பந்தல் ஈம சடங்கானதுன்னு சொல்லவும் கூட இந்த அமைச்சர்கள்லாம் வேண்டாம், இது ஆபத்து நிறைஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி யார் பேச்சையும் கேட்காம இந்த மன்னர் வந்து போயிடுறாரு. அப்போது தொண்ணூற்றி ஒம்பது பாட்டு பாடி முடிச்சதுக்கப்புறம் நூறாவது பாடல் பாடும்போது இவர் வந்து அந்த ஈம சடங்கு விறகாலான பந்தலில் போய் படுத்துறாரு. அப்போது அவர் ரொம்ப சோகமாக பாடுறாரு அவரோட தம்பி. நூறாவது பாட்டு அவர் என்ன பாடுறாருன்னா, வானுறு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, கானுறு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள், தேனுறு மலரால் அரியிடம் புகுந்தால் செந்தழல் அடைந்தது உன் தேகம், நானும் என் கழியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நந்தாயபரனே அப்படின்னு பாடுறாரு. அதோட அந்த பந்தல் வந்து எரிஞ்சிருது. அதில் தீக்கு இரையாகிறார் மன்னர். இப்போ அவர் தம்பி கையாற்று நிலையாக அந்த பாடலை பாடுறாரு. என்ன இருந்தாலும் இருந்து போனது என்னோடய தம்பி தானே. அவர் வந்து திருந்திட்டார். என்னதான் இருந்தாலும் இந்த நாலு பேர் செஞ்ச சூழ்ச்சியால் தான் நந்திவர்மன் இறந்து போயிடுறாரு. அவர் தமிழ் மீது இருக்க ஆர்வத்தால் தான் இதுக்கு ஒத்துழைச்சார். கிரேட்ல.